பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் அதிசாரமாக மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வந்தவர் கடக வீட்டில் தான் இருக்கார். இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் அவர் என்ன பண்ணுவார், மறுபடியும் தன்னுடைய பயணத்தை மிதுன வீட்டுக்கு போவார். ஆனால் குரு பயிற்சிங்கிறது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம், அதை நாம் தனியாக அந்த குரு பயிற்சி வீடியோ போடுவோம். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம வீட்டில் தான் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல மீன வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் பதினாறாம் தேதி இங்கே வந்துடுவார். இங்கே விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு வந்துடுவார். செவ்வாய் புதன்லாம் கிட்டத்தட்ட அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் முன்னா பின்ன பயிற்சி ஆகும். அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஆனால் அதிகபட்சமாக இந்த மாதங்களில் சுக்கிரனும் புதனும் விருச்சக வீட்டில் இருக்காங்க. செவ்வாயும் வந்துடுறாரு தனுசு வீட்டுக்கு. ஆக இதுதான் இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலை. மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னா டிசம்பர் மாதம் அப்படின்னாலே குளிர்காலம். டிசம்பர் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்றது கிறிஸ்துமஸ் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய அந்த பகுதி மக்கள் அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் நேயர்கள் சார்பாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நாமும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவங்களுடைய விழாவில் கலந்துக்குவோம். வாழ்த்துக்கள். அடுத்து நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாம் பார்க்குறது பொது பலன் தான். அதுவே உங்களுக்கு மேக்ஸிமம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் சொல்கிறீங்க. நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகமும் பார்த்துப்பீங்க வாட்ஸ்அப்பில். எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் இப்போ தான் முத முத பார்ப்பீங்க. ஆஹா நீங்களா சார், நான் ரொம்ப நாளாக தெரியல சார் அப்படின்னு பதிவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்கிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கார். அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த மாதமும் கிட்டத்தட்ட முக்கால் பகுதி அவர் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே கடை வீட்டில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் ரிவர்ஸில் மிதுன வீட்டுக்கு போவார். அது நல்லது தான். ஆனால் உச்சமாக இருக்கும்போது நிறைய நன்மைகள் நடந்தது, ஒன்று ரெண்டு மைனஸ் நடந்தது. அதை நான் ஜாதகத்துக்குள்ளே போகும்போது யாருக்கு என்னன்னு சொல்கிறேன். அதே மாதிரி சிம்ம வீட்டில் கேது பகவான் அவர் அவர் பயணத்தை நடத்திட்டு இருந்தாலும் ஐந்து காலப்புருஷனுக்கு ஐந்து கேது என்பது ஞானம், குலதெய்வம் இதெல்லாம் சொல்றது. இப்போ அது நிறைய கோவில்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, நிறைய பேர் ஆன்மீக பணியில இறங்கி பொறுப்பேற்று நடத்தினதெல்லாம் நடந்தது. சுக்கிரன் புதன் எட்டுல இருக்கா, காலபுருஷனுக்கு எட்டுல இருக்கு. காலபுருஷனுக்கு எட்டுல சுக்கிரன் புதன் அப்படின்னா அதை குரு பார்வையில் இருக்கு. நான் வரும்போது விரிவாக சொல்றேன். எல்லாத்துக்கும் மேல பாக்கியஸ்தானம் காலபுருஷனுக்கு ஒன்பதுல சூரியன் செவ்வாய் இருக்கு, பாக்கியஸ்தானத்துல இருக்கு. சூரியன் செவ்வாய் ஒன்றும் சேரலாமா சேரக்கூடாதுங்கிறது அது ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனா பாக்கியஸ்தானத்துல போய் சூரியன் செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய அற்புதம். அது குருவோட வீடு. சரி, அடுத்து அதே மாதிரி காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் ராகு இருக்கிறது அதை விட சிறப்பு. சனி பன்னெண்டுல மறையக்கூடாது. ஆனா ஒரு சில ராசிக்கு மறையலாம், ஒரு சிலருக்கு மறையக்கூடாது. அந்த விளக்கங்களை நான் அப்புறம் சொல்றேன். ஆக இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள் நிலைமை. ஆனா உண்மையிலேயே டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு முடிகிற போது கடைசியான மாதம் நல்லா இருக்கும். குரு நல்ல இடத்துல இருக்காரு. முக்கியமான ராஜ கிரகங்கள் குரு, சூரியன், செவ்வாய் நல்ல இடத்துல இருக்காங்க. அதனால இந்த ஆண்டு இறுதி பகுதி பொதுமக்கள் எல்லாருக்கும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் இந்த ஆண்டு இறுதியான இந்த ஆண்டினுடைய நிறைவான மாதம் டிசம்பர் மாதம். அந்த நிறைவான மாதத்துல நீங்கள் அனைவரும் உங்க மனதும் நிறைவா இருக்கணும், நல்ல பலனே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போவோம். இப்போ நாம ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷப ராசி அப்படின்னா காதல் ராசி, அழகான ராசி, ஆன்மீக ராசி, ஆசிரியர் ராசி, அப்படி சொல்லிட்டு போகலாம். நகைச்சுவை நடிகர்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, ஏன்னா அது மகாலட்சுமியினுடைய வீடு. ரோஹிணி நட்சத்திரம் அங்கே தான் இருக்கு. ரோஹிணி நட்சத்திரம்னாலே அழகு தானே, மின்றது தானே. சரி, இந்த டிசம்பர் மாதம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல் பாயிண்ட் சக்சஸ், உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா உங்க ராசிநாதன் சுக்கிரன் ராசி ஏழாம் இடத்துல இருந்து திரும்ப உங்களை பார்க்கிறார். நம்ம என்ன பேசியிருக்கோம் ஜோதிடத்துல? லக்னாதிபதி லக்னத்தை பார்த்தால் அல்லது ராசிநாதன் ராசியை பார்த்தால் இந்த ஜாதகம் ஜெயிக்கும். மற்ற கிரகங்கள்லாம் எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஜாதகத்துல மட்டும் நல்ல தசபுத்தி நடந்தா ராசிநாதன் ராசியை பார்த்தாலோ லக்னாதிபதி லக்னத்தை பார்த்தாலோ அந்த ஜாதகம் ஜெயிக்கும். இது ஜோதிடம். ஆனா இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்க ராசிநாதன் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அந்த சுக்கிரனை குரு பார்க்குது. இதோட வேற என்ன வேணும் இந்த மாசம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு? அது மட்டும் இல்ல, ரெண்டாம் வீட்டு கிரகம் யாரு? புதன். ஐந்தாம் வீட்டு கிரகம் யாரு? புதன். ரெண்டுக்கும் அஞ்சுக்கான புதன் ஏழாம் இடத்துல இருந்து அதுவும் உங்களை பார்க்குது. நீங்களே உங்களை பார்க்குறீங்க. ரெண்டாம் இடம்னா பணம், குடும்பம், பேசுறது எல்லாம் புதன், அது உங்களை பார்க்குது.
அஞ்சாம் இடம்னா உங்கள் பிள்ளைங்க, அஞ்சாம் இடம்னா உங்கள் தாத்தா, அஞ்சாம் இடம்னா தாய் மாமன், அஞ்சுனா பதவி உயர்வு, உயர்கல்வி, அதிர்ஷ்டம், குலதெய்வம், எல் குழந்தை எல்லாம் அஞ்சு. அதுவும் புதன் தான். அது உங்கள் ராசியை பார்க்குது, குருவோ அவங்களை பார்க்குது. திருமணம் ஆகலைங்கிற பேச்சுக்கு வேற இருக்கா? இந்த மாதம் திருமணம் பண்ணுறதுனா பண்ணலாம், நிச்சயமா நிச்சயமாக பண்ணி வச்சுக்கலாம். சுக்கிரன்னா யாரு? நீங்கள். அடுத்து சுக்கிரன்னா யாரு? நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். கலத்தர ஸ்தானம் சுக்கிரன் ஏழுல இருந்து ராசியை பார்க்கும்போது கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும். புதன்னா யாரு? மாமா. மாமா உங்களை பார்க்குறாரு. அஞ்சு குடையவர் பூர்வீகம் உங்களை பார்க்குது. புதன்னா கல்வி, உயர்கல்வி உங்களை பார்க்குது. புதன்னா ப்ரொமோஷன், ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. புதன்னா ப்ரொமோஷன்னா என்ன? உங்களுக்கு குழந்தை பிறந்த அப்பாவானா ப்ரொமோஷன் தான், அம்மாவானாலும் ப்ரொமோஷன் தான், பேரன் பிறந்தா பாட்டியானா தாத்தானா ப்ரொமோஷன் தான். ஆக பல வகையில் யோகம் கொட்டி கிடக்குது இந்த மாதம். எல்லாத்துக்கும் மேலே குரு உச்சமாகி பார்க்கிறார். கோச்சாரத்திலையும் சரி ஜாதகத்திலையும் சரி பெரும்பாலும் குரு நன்மையே செய்வார். சரி சார், எட்டாம் இடத்துல போய் செவ்வாய் சூரியன் இருக்கே, அதை பத்தி சொல்லலையே அப்படின்னா, ஏழாம் வீட்டு கிரகம் செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போகக்கூடாது. மூணாம் வீட்டு கிரகம் சூரியனும் எட்டாம் இடத்துக்கு போகக்கூடாது. இது பொது. எட்டு அப்படின்னா ரகசியம், எட்டு அப்படின்னா புதையல், எட்டு அப்படின்னா பினாமி சொத்து, எல்ஐசி அமௌண்ட்டு, வராத பணம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் விரயம், எல்லாம் எட்டு தான். ஆனால் இது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு, அந்த வீட்டு அதிபதி உச்சமானதுனால பயப்பட வேண்டாம். ஆனால் அந்த சூரியன் செவ்வாய் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வருமானம் உண்டு. ஆனால் சூரியன் செவ்வாய் ஒன்று சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கும்போது கணவன் மனைவிக்கு இடமாற்றம் உண்டு. அல்லது ஒரே ஊரில் இருந்தால் விட்டு கொடுத்து போகணும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் ரெண்டு பேரும் வருமானத்தை ஈட்டிடுவீங்க, குடும்பத்தை பார்ப்பீங்க. ஏற்கனவே ரெண்டு கூட புதன் பார்க்கறதுனால வருமானத்துக்கு குறைவில்லை. ஆனால் இடமாற்றமும் உண்டு, பதவி மாற்றம் பதவி உயர்வு உண்டு. சூரியன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பானால வருமானம், தாத்தானால வருமானம், அரசாங்கத்தினால வருமானம், ஆன்மீகத்தினால வருமானம். செவ்வாய் பார்க்கறதுனால போலீஸ், இராணுவம், மிலிட்ரி இதனால வருமானம், அரசியல்னால வருமானம், விவசாய பூமி செவ்வாய், தென்னந்தோப்பு, தேங்காய் செவ்வாய், அது சம்பந்தப்பட்ட தொழில் பண்றதுனால அதுல இருக்கிறவங்களுக்கு வருமானம். ஆனால் எட்டாம் இடம் மோஷன் போகிற இடம், யூரின் போகிற இடம். அப்போ அங்கே சூரியன் செவ்வாய் இருந்தால் பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தாலும் அடிவயிறு, யூரின் போகிற இடம், மோஷன் போகிற இடங்கள்ல ரெண்டும் நெருப்பு கிரகம். அப்போ உணவு பழக்க வழக்கங்களை ஒழுங்குபடுத்திக்கோங்க. ஹீட்டு சம்மந்தமாக டிஸ்டர்ப் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. எட்டாம் இடம் தானே விபத்தும். அப்போ ஏதோ ஒரு கையில் அடிச்சுக்கிட்டேன், காலில் அடிச்சுக்கிட்டேன், டூ வீலர் போகும்போது கவனம். ஆனால் வருமானம் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, மறந்துடக்கூடாது. ஏன்னா அது குருவோட வீடு. குரு இங்கே உச்சமாக இருக்காரு. அவர் காலபுருஷனுக்கு ஒம்பது.
சரி, சகோதரனாலே வருமானம் கிடைக்கும். செவ்வான சகோதரன் பூமி, அதனால வருமானம் கிடைக்கும். ஆறாம் வீட்டு கிரகம் மாமனார் சொத்து, ராசிநாதன் நீங்க, ஏழாம் பார்வையா இவங்களை பார்க்குது. அப்ப மாமனாருடைய சொத்து கிடைக்கும். மாமனார்னால மாமனாருடைய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். தம்பினால தம்பியோட குடும்பம் உங்களை பார்க்கும், தம்பியோட வருமானம் கிடைக்கும். ஆறு சுக்கிரன் ஏழுல இருந்து பார்க்கும்போது அற்புதமான யோகங்கள் காத்து கிடக்குது இந்த மாசம். சரி, ஒன்பதுல பத்தாம் இடத்துல இந்த ராகு இருக்கே, பத்துல இருக்கலாமே. பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும். எந்த ஜாதகமா இருந்தாலும் லக்னத்துக்கு பத்தாம் இடம் பதினோராம் வலு பெற்றால் பணம் பொருளாதாரத்துக்கு பஞ்சம் இல்லை. சாதாரண தொழில் பண்ணாலும் அல்லது சாதாரண வேலையில இருந்தாலும் தேவையான அளவு பணம் போ புழங்கிட்டு இருக்கும். கஷ்டப்படுறேன் சார், நொடிச்சிட்டேன் சார், இழந்துட்டேன் சார்ங்கிறதெல்லாம் வேற. மனிதனா பிறந்தா அத்தனை பேருக்கும் ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். ஆனா ஒரு நாள் இந்த பூமியில ஜெயிப்பீங்களா அப்படிங்கிறதான் ஜாதகம். ஓகே, அடுத்து பதினொன்னுல யார் இருக்கா? சனி பகவான். சனி யாரு? நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். ஒன்பது பத்து கூடையவர், தர்ம கர்மாதிபதி, யோகாதிபதி. அவர் போய் எங்க இருக்காரு? பதினொன்னுல. பொதுவாகவே சனி பதினொன்னுல இருக்கலாம். நீங்க யாரு? ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சனி பதினொன்னுல அள்ளி கொடுப்பார். குரு அள்ளி கொடுப்பார், சுக்கிரன் சொல்லி கொடுப்பார், சனி பகவான் கிள்ளி கொடுப்பார். ஆனா இந்த சனி ரிஷபராசிக்கு நண்பர் என்பதால் அள்ளி அள்ளி கொடுப்பார், கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஆக ராசிநாதன் ராசியை பார்ப்பது மட்டும் இந்த மாதம் சிறப்பு. சூ புதனும் உங்களை ராசியை பார்ப்பது ரெண்டு அஞ்சு கூடையவர் புதனும் பார்ப்பது சிறப்பு. மாமானால் அதிர்ஷ்டம் யோகம் உண்டு. கணவன் அந்த மனைவினால் அதிர்ஷ்டம் யோகம் உண்டு. சுக்கிரன் அத்தை சகோதரி அவங்களால் அதிர்ஷ்டம் உண்டு. குறிப்பா பெண்களால் அதிர்ஷ்டம் உண்டு. பெண் நண்பர்களால் அதிர்ஷ்டம் உண்டு. பெண் உயர் அதிகாரிகளால் நஷ்டம் அதிர்ஷ்டம் உண்டு. எட்டில் இருக்கும் செவ்வாய் தவறு, அது சூரியன் செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்கறது, அதனால வருமானம் இருக்கு. ஆனா விபத்தோ அடிவயிறு மைனஸ் உண்டு. செவ்வானா பல்லு, செவ்வானா சூரியன்னா கண்ணுக்கு வருவாரு. அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ரிஷபராசிக்காரங்க கண்ணுக்கோ பல்லுக்கோ மருத்துவ செலவு வரும். ஆனா வெளிநாட்டு வருமானம் உண்டு, வெளிநாட்டு பயணம் உண்டு. ஏன்னா ராகு பத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய தொழில் இருக்கவங்களுக்கு சிறப்பு. சனி பகவான் லாபத்தில் இருக்கிறதுனால சனின்னா அந்நிய தேசம், அந்நிய மொழி, அந்நிய பாஷை. அவங்க ராசியை பார்க்கறதுனால நீங்க வெளிநாடு போகலாம், அல்லது வெளிநபர்னால வேற பாஷை பேசுறவங்கனால உங்களுக்கு வருமானம் வரலாம். இந்த சனி திரும்ப ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீகத்தை விட்டு வெளியில போய் தொழில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால வருமானம் உண்டு. அந்த சனி பகவான் சூரியன் செவ்வாயை பார்க்கறதுனால சகோதரன் அப்பா உடல்நிலை கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். ஆக மைனஸ் ஒன்று ரெண்டு இருந்தாலும் பெரும்பகுதி குறிப்பா ராசிநாதன் ராசியை பார்க்கும்போது சோதனைகள் வராது. சோதனைகள் வந்தாலும் சாதனையா மாத்துவீங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இருபது இருபத்தொன்னாம் தேதி சந்திராஷ்டிரம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம். டூ வீலர்ல போறவங்க, கார்ல போறவங்க, பணங்காசு பொருள் அவங்க வச்சிருக்கவங்க கவனம். இந்த மாதம் முழுவதும் வெற்றியே. இன்னும் அதிகமான வெற்றி ஆகணும்னா சுக்கிரன்னா மகாலட்சுமி, புதன்னா பெருமாள். முடிஞ்சா ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போய் வாங்க, அல்லது போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவில் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தை, இந்த ஆண்டை வெற்றிகரமாக நிறைவு செய்யுங்கள். ஓம் நமச்சிவாய.